இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலேயே சிம்பிளான மெத்தடில் ட்ரில்லிங் மிஷினை யூஸ் பண்ணி ஒரு lathe மெஷினை வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தாங்க பண்ண போகிறோம். இதை வந்து செய்கிறதுக்கு வந்து என்னென்ன பொருட்கள்லாம் தேவை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி மரப்பலகை வந்து பேஸுக்கு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இதை தான் கீழே வந்து இருக்கிற மாதிரி செட் பண்ண போகிறோம். அதுக்கடுத்து சைடாப்பில் வந்து வைக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து மரப்பலகைகள் வந்து எடுத்துக்கோங்க. அகலம் இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. அதுக்கடுத்து போல்ட் வந்து ஒரு அடிக்கு ரெண்டும், அதுக்கடுத்து சின்னதாக வந்து ஒரு 2-3 போல்ட்டு கூட எடுத்துக்கோங்க, இதெல்லாம் தேவைப்படும். அதுக்கடுத்து ட்ரில்லிங் மிஷின் வந்து ஒன்று தேவைப்படும். எந்த கம்பெனியாக இருந்தாலும் பரவாயில்ல எடுத்துக்கோங்க. இதை வச்சு தான் ஈஸியாக வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த பலகை இருக்குல்ல, அதை வந்து ரெண்டு அளவு வந்து சமமாக இருக்கிற மாதிரி வெட்டிக்கோங்க. கீழே பேஸு பலகை இருக்குல்ல, அந்த இதுக்கும் சமமாக இருக்கிற மாதிரி வந்து வெட்டி விட்ருக்கோங்க. ரெண்டு இது இந்த மாதிரி வெட்டிக்கிறேன். அதுக்கடுத்து ரெண்டு தான் சமமாக இருக்கிற மாதிரி வச்சு விட்டு நடுவில் வந்து ஒரு ஓட்டை வந்து போடணுங்க. அந்த ஓட்டை போடுறதுக்கு அங்கங்கே விலகிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால் காலை வச்சு இந்த மாதிரி வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு அதுக்கடுத்து இந்த மாதிரி வந்து ஓட்டை வந்து போட்டுட்டேன். இந்த மாதிரி ஓட்டை எதுக்காக போடுறோன்னா ட்ரில்லிங் மிஷினை வந்து அந்த கரெக்டாக அந்த இதில் வந்து வைக்கிறதுக்காக. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி வந்து ஓட்டை வந்து போட்டாச்சு. சமமாக இருக்கிற மாதிரியும் போட்டாச்சுங்க. அவ்வளோதான். ட்ரில்லிங் மிஷின் வந்து வச்சோம் அப்படின்னா அந்த இதை மேலேருந்து போல்ட்டை வச்சு டைட் வந்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து போல்ட் வந்து போடுறதுக்கு ஃபஸ்ட்டே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் ஈஸியாக வந்துருக்கும். ரெண்டு இதையும் சமமாக வச்சு இந்த சைடும் ஒன்று அந்த சைடு ஒன்று வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே தான் வந்து நம்ம ட்ரில்லிங் மிஷினை வச்சு ஒரு போல்ட்டு போடுற அளவுக்கு ஓட்டையை வந்து போட்டுருங்க. இதில் தான் போல்ட் வந்து அந்த ஒரு அடி போல்ட் இருக்குல்ல, அதை வந்து வைக்க போகிறோம். நான் அந்த மாதிரி ரெண்டு இது வந்து போட்டாச்சு. அதுக்கடுத்து பேஸ் மார்க்கெட்டாக இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் வந்து ரெண்டு தான் மார்க் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து இதில் போல்ட் வந்து சரியாக வந்து இறங்குதான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து அந்த கீழேயும் அதுக்கேற்ற மாதிரி மார்க் மட்டும் பண்ணிட்டேன் இந்த மாதிரி. அதுக்கடுத்து இதுலேயும் வந்து ரெண்டு ஓட்டை வந்து போட்டுடலாம். இதை சமமாக இருக்கிற மாதிரி எல்லாமே கரெக்டாக இருக்கணும், அதனால அவ்வளோதாங்க. அதுக்கடுத்து போல்ட்டை வந்து மேலே வந்து ஏற்றி வந்து செக் பண்ணி பார்த்துடலாம், கரெக்டாக வந்து போதா அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்து அந்த கீழ் மார்க்கெட்டை இருக்குல்ல, அதுலேருந்து மேலே வந்து போல்ட்டை வந்து வச்சுட்டு கீழே வாசரும் போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து இந்த பலகையை வந்து ஃபஸ்ட்டு வந்து போகலை, அதனால் லைட்டாக சுற்றியில் வச்சு வந்து இந்த மாதிரி அடித்து விட்டுக்கிட்டேன். அவ்வளோதாங்க. அதுக்கடுத்து ரெண்டாவது இதை வந்து இந்த மாதிரி மேலே இருக்கிற மாதிரி வச்சு லைட்டாக அந்த மாதிரி அடித்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க, கரெக்டாக செட் ஆகிக்கிருச்சு. இதில் மேலே வந்து ஒரு வாசரை வந்து போட்டு போல்ட்டை வந்து டைட் வச்சுட்டோம் அப்படின்னா நட்டு வந்து போட்டோம்னா கரெக்டாயிரும். இப்போ ட்ரில்லிங் மிஷினை வந்து வச்சுட்டு வாசரை வந்து போட்டு நட்டை போட்டு டைட் வந்து வச்சு பார்த்தேன். நல்லா டைட் ஏறிக்கிருச்சு, அது கொஞ்சம் கூட ஆடலை, அந்தளவுக்கு வந்து பிடிச்சிக்கிருச்சிங்க. அதுக்கடுத்து ட்ரில்லிங் மிஷின் வந்து கீழே ஒரு பேஸ் வந்து அதுக்கு கொஞ்சம் சைடாப்பில் வந்து ஒரு சப்போர்ட்டுக்கு வந்து ஒரு மரக்கட்டையை வந்து வச்சு விட்றணும். அப்படின்னா தான் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் வந்து கிடைக்கும். இப்போயே ஆடலை, இருந்தாலும் வந்து இங்கே ஒரு சப்போர்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி ஒன்று கொடுத்தாச்சுங்க. அவ்வளோதாங்க. இது இந்த சைடு வந்து ரெடி ஆயிடுச்சு. அதுக்கடுத்து இந்த சைடு கரெக்டாக வந்து ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு பெரிய போல்ட்டை வந்து இந்த மாதிரி வந்து அந்த ட்ரில்லிங் மிஷினில் மாட்டி விட்டுட்டு அங்கிட்ட வந்து அந்த ஒரு மரக்கட்டையில் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி அளவு வச்சுக்கிட்டேன். அதுக்கடுத்து அந்த மரக்கட்டையை எங்கே செட் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த அளவும் வச்சுக்கிட்டேன். அதுக்கடுத்து கொஞ்சம் இன்னும் பின்னாடி தள்ளி தான் செட் பண்ண போகிறோம். ஆனால் மார்க் பண்ணுறது கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும், அப்படின்னா தான் கரெக்டாக வந்து இருக்குங்க. அவ்வளோதான். இதை வந்து நம்ம கரெக்டாக வச்சாச்சு. அதுக்கடுத்து இதில் வந்து ஒரு ஓட்டையை வந்து போட்டுடலாம். ஓட்டையை வந்து போட்டுட்டு அதுக்கடுத்து ஆணி வந்து பின்னாடி வந்து அடித்து விட்டுறணும். அதுக்கடுத்து ஒரு போல்ட்டை வந்து எடுத்து அதை வந்து முனையை வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுறலாம். இதுதான் வந்து அந்த பிடிமானம் வந்து சப்போர்ட்டுக்கு வந்து தேவைப்படுங்க. அது அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா ஷார்ப்பாக வந்து இந்த மாதிரி தேய்ச்சி வந்து விட்ருங்க. அதுக்கடுத்து அந்த இதில் வந்து ஏற்றி விட்டுறலாம் மெதுவாக. ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக வந்து ஏற்றி விட்டுட்டோம்னா அதுக்கடுத்து ஈஸியாக கையிலே திருகிறதுக்கு ஈஸியாக தாங்க இருக்கும். அவ்வளோதான். அதுக்கடுத்து அந்த நம்ம மார்க் பண்ணி வச்சுருந்தோம்ல அந்த இதுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடை வந்து போட்டுட்டு கரெக்டாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வச்சு விட்டு ஆணி இந்த மாதிரி வந்து அடிச்சு விட்டால் போதும், கரெக்டாயிரும். நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரினா கீழே வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து வெட்டி விட்டு செய்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து ஒரு சின்னதாக செஸ் காயின் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் பண்ணுறதுனால கொஞ்சம் அளவு சின்னதாகவே வச்சுக்கிட்டேன். அதுக்கடுத்து எப்பொழுதும் போல் ட்ரில்லிங் மிஷினா அந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு கொஞ்சம் பெயினாக அடிச்சு விட்ருக்கேன். அவ்வளோதான், எல்லாத்தையும் செட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து எப்படி மரப்பலகையை ஒரு மரக்கட்டையை வச்சு எப்படி வந்து தேய்க்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அவ்வளோதாங்க. இதுக்கடுத்து ஒரு சின்னதாக வந்து போல்ட்டை வந்து முனையை மட்டும் வெட்டி விட்டு இதில் வந்து வச்சுக்கலாம். நான் வந்து இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறேன். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம எதை வந்து வெட்டணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதில் வந்து ட்ரில்லிங் மிஷினை வச்சு ஒரு சின்னதாக ஓட்டையை போட்டு இதில் ஏற்றி விட்டுறலாம். ஏற்றி விட்டுட்டோம்னா கரெக்டாக இருக்கும். உளி வந்து வீட்டில் இல்லை, இந்த மாதிரி ஒன்று வீட்டில் இருந்துச்சு, அதை தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கடுத்து ஒரு கட்டையை வந்து எடுத்துக்கிட்டேன். அதில் ட்ரில்லிங் மிஷினை வச்சு இந்த மாதிரி ஒரு ஓட்டையை வந்து போட்டுட்டு அங்கிட்டு வந்து லூஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி வச்சுட்டு ட்ரில்லிங் மிஷின் ஆன் பண்ணிங்க அப்படின்னா நல்லா ஏறிக்கிறோம். ஏறி நல்லா டைட்டாகவும் பிடிச்சிக்கிறோம். ரொம்ப ஈஸியாக வந்து இந்த மெத்தட் இருக்கும். அதுக்கடுத்து இப்போ பாருங்கள், நல்லா தான் சுற்றுது. சப்போர்ட் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இருந்தாலும் ஒரு சப்போர்ட்டுக்கு வந்து தேவை. அதனால் வந்து அந்த சைடு வந்து நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி வச்சு விட்ருங்க. அவ்வளோதாங்க. நம்மளுக்கு வச்சு விட்டுறோம் அப்படின்னா நம்ம அப்படியே அழகாக lathe மாதிரி வந்து நம்ம வந்து பண்ண ஆரம்பிச்சிடலாம். அந்த உளி வந்து ஒரு பட்டையாக இருந்துச்சுங்க. அது ஷார்ப்பாக இருந்தால் தான் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் உளி வேறு எதுவும் இல்லை. சரி, அதை வச்சு செஞ்சு பார்க்கலாம். இப்போதைக்கு நான் அந்த மாதிரி டைட்டாக வந்து வச்சு விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், அது கரெக்டாக தான் இலைக்குது. இருந்தாலும் வந்து அது ஒரு கோடு வந்து போடுறது ஈஸியாக கோடு போட்டுருது. ஆனால் வந்து அதுலேருந்து சைடு இழுத்தோம் அப்படின்னா இழுக்க முடியல. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கே அது எப்படி செய்கிறதுன்னு தெரியலைங்க. அது கொஞ்சம் இது இன்னும் பழகணும். ஆனால் வந்து சூப்பராக ஒர்க் ஆகுது. ஆனால் வந்து அந்த உளியை வச்சு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு பழகுனாதாங்க அது வரும். ஏன்னா இது வந்து ஒரு கலை மாதிரி தான். ஏன்னா இதுலேயே வேலை செய்கிறவங்களுக்கு இது வந்து அவங்க வந்து நல்லா பழகியிருப்பாங்க. ஸோ அதனால் ஈஸியாக இருக்கும். நான் வந்து பார்க்குறப்ப ஈஸியாக தெரிஞ்சிச்சு, ஆனால் செய்கிறப்ப தாங்க அது கஷ்டம் தெரியுது. அதுக்கடுத்து இந்த சாண்ட் பேப்பரை வச்சு தேய்ச்சி பார்த்தேன். அதுனா சூப்பராக வந்து தேய்க்குது. நல்லா வந்து அந்த இதுலனா சூப்பராக வந்து ஃபஸ்ட்டுலேருந்து கடைசி வரைக்கும் தேய்ச்சி பார்த்தேன், நல்லா தேய்ச்சிருது. அதனால் நல்லா ஒர்க் ஆகுது. அதுக்கடுத்து அந்த உளி தான் எனக்கு செட் ஆகலை. யாரும் மரவேலை வந்து பார்க்குறவங்க இதை பார்த்தீங்கன்னா எந்த உளி வந்து இதுக்கு செட் ஆகும்னு சொல்லி சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து அதை வச்சு வந்து ட்ரை பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், அந்த இதில் வந்து ஜஸ்ட் வந்து வச்சோம் அப்படின்னா ஒரு கோடு நல்லா போட்டுருதுங்க. கோடு வந்து போட்டுருது. அதுக்கடுத்து அதுலேருந்து இழுக்கும் போல கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அந்த உளி இது வந்து அந்த ஷார்ப்பாக இருக்கிறது மேட்டரில் அந்த உளி வந்து அதுக்கேற்ற மாதிரி வச்சாதான் அந்த இதை இழுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். சரி, ஓகேங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வந்து பண்ணுறேன்.
நீங்கள் lathe வந்து மிஷின் வந்து பண்ணி ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். சூப்பராக வந்து ஒர்க் ஆகுதுங்க. எனக்கே வைக்க வைக்க வந்து சரு சரு சருன்னு வருது. ஆனால் இழுக்க போல தான் வந்து அது ஒரு மாதிரி வந்துச்சு. சரிங்க, அந்த தொட்டில் கம்பு கூட வந்து இந்த மாதிரி தான் பெருசில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு தான் செஞ்சுருப்பாங்க. பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். சரி, அதே மாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சம் வந்து இந்த மாதிரி வந்து வச்சு விட்றேன். அதுக்கடுத்து ஃபைனலாக வந்து காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், அந்த கோடு போட்டதுன்னா அழகாக தெரியுது பார்த்தீங்களா? அதுக்கடுத்து அப்படியே நல்லா அந்த இடத்த வந்து நல்லா டைட்டாக வந்து அழுத்தி வந்து விட்டோம் அப்படின்னா அந்த கோடு வந்து நல்லா பெருசாக வந்து வந்துடும். நான் மெது மெதுவாக வந்து இந்த மாதிரி வந்து வச்சு செஞ்சுக்கிறேன். அடுத்து வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறீங்கன்னா அந்த உளி மட்டும் பார்த்து வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுதான் கொஞ்சம் கரெக்டாக வந்து ஒர்க் ஆகும். அம்மா தான் வந்து அந்த ட்ரில்லிங் மிஷின் ஆன் பண்ணி ஆன் பண்ணி இது பண்ணாங்க. நீங்கள் வந்து அந்த டேக் கூட ஒன்று மாற்றிக்கலாம், இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இப்படியே வச்சுக்கலாம். பாருங்கள், நான் உளியை வச்சு நல்லா கொஞ்சம் நல்லா உள்ளக்க உள்ளக்க வச்சு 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 இந்த மாதிரி வந்து மெத்தடை வந்து வச்சு கொண்டு வந்தாச்சு எப்படியோ. இது வந்து இன்னும் அந்த சைடுலேருந்து இன்னும் கொஞ்சம் வந்து அந்த இதை இழைச்சி விட்டோம்னா இன்னும் பார்க்க நல்லாயிருக்கும். ஆனால் என்னால் அது பண்ண முடியல. அந்த உளி வந்து அந்த பட்டையாக இருக்கனால அந்த சைடு இழுக்கும் போது டக் டக்கு டக்கு டக்குன்னு அடிக்குது. அவ்வளோதான். சரி, இதை லூஸ் பண்ணி விட்டுறலாம். லூஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து அப்படியே வந்து ஆப்போசிட் டைரெக்ஷனில் வந்து அந்த போல்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஆப்போசிட் டைரெக்ஷனில் ட்ரில்லிங் மிஷினை ஆன் பண்ணிவிட்டு அதை நீங்கள் டைட்டாக வந்து பிடிச்சிங்க அப்படின்னா இது வந்து மரம் வந்து லூஸ் ஆகி வந்துடும், ஈஸியாக வந்துடுங்க. ஸோ இது வந்து இந்த மெத்தடில் வந்து வைக்கிறீங்கன்னா ஈஸியாக இருக்கும். lathe மாதிரி வந்து அந்த ஷார்ப்பாக அந்த எட்ஜஸ் வந்து ஒரு இதை வந்து வைக்கிறீங்க அப்படின்னா அது டைட்டு ஏறணும், அதுக்கு இதுவே பெட்டராக இருக்குங்க. அந்த போல்ட்டை வந்து நம்ம அடுத்து வந்து எடுத்துக்கலாம். சரி, ஓகேங்க, இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். lathe machine வந்து கரெக்டாக ஒர்க் ஆகுது. இதை வச்சு நான் வந்து சின்ன சின்ன ஒர்க்கை வந்து பண்ணுறதுக்காக தான் டிசைன் வந்து பண்ணியிருக்கேன். உளி மட்டும் வேறு எதுவும் வாங்கிட்டு இதை வந்து பண்ணிடலாம். சரி, ஓகே, இது எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் வந்து அந்த உளியை மாற்றிட்டு அதில் செஸ் காயினுக்கு வந்து அது எப்படி பண்ணுறது, அது போக சின்ன சின்ன ஒர்க் வந்து இதில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்களும் இதை ஃபாலோ பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சூப்பராக வந்து ஒர்க் ஆகும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.